Hi friends, welcome back to my channel. நம்ம உடம்புல உள்ள முக்கியமான உறுப்புகளில் ஒன்று சிறுநீரகம். நம்ம உடம்புல சேர்கிற கழிவுகளையும் மெட்டபாலிக் எண்ட் ப்ராடக்ட்ஸையும் சிறுநீர் மூலமாக சிறுநீரகம் வெளியேற்றுது. அதிகப்படியான நீரையும் வெளியேற்றுது. இவ்வளோ முக்கியமான வேலைகளை செய்கிற சிறுநீரகத்தை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சிறுநீரகத்துக்கு ஏற்படுற பாதிப்பை ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சோன்னா அதை எளிதில் குணப்படுத்த முடியும். தோலில் ஏற்படுற சில மாற்றங்களை வச்சு சிறுநீரகம் பாதிக்கப்படுறதை ஆரம்ப ஸ்டேஜிலேயே கண்டுபிடிக்கலாம். சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதை உணர்த்துகிற தோலில் உள்ள சேஞ்சஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவது அறிகுறி ஸ்கின் இச்சிங். தோலில் விடாமல் தொடர்ந்து ஊறல் எடுக்கிறது ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த தொடர்ந்து தீராத ஊறல்னால நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ் கூட பாதிப்படையும். இந்த ஊறல் முழு உடம்புலையும் இருக்கலாம், இல்லைனா சில பாகங்களில் மட்டும் இருக்கும். இது சிறுநீரகம் சரியாக வேலை செய்யாததுனால வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் ரத்தத்தில் அதிகமாகும். இந்த அதிகப்படியான வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் நரம்புகளை தூண்டி விடுறதுனால இந்த ஊறல் வரும். சில நேரம் சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது தோல் ரொம்ப வறட்சியாக இருக்கும், வெடிப்புகள் கூட இருக்கலாம். மினரல்ஸ்க்கும் நீருக்கும் உள்ள இம்பேலன்ஸ்னால இந்த தோல் வறட்சியாகிறது வரும். வறட்சி அதிகமாகும்போது வெடிப்புகள் தோன்றும். தோலில் இரத்த கசிவுகள் வரலாம். சின்ன குட்டி குட்டி புள்ளிகளாக வரலாம், இல்லைனா ஒரு பேட்ச் மாதிரி இருக்கலாம். இது எதனால் வருதுன்னா, வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் ரத்தத்தில் அதிகப்படியாகும் போது அது இன்ஃப்ளமேஷன் உண்டாக்கும். அதனால் இரத்த குழாய்கள் பாதிக்கப்படும், அதுலேருந்து இரத்த கசிவு வரும். அடுத்தது தோலோட நிறம் மாறலாம், ரொம்ப டார்க்காக மாறும். இது பொதுவாக உள்ளங்கையிலையும் கால் பாதத்துலேயும் வரலாம். சில நேரம் முகத்துலேயும் வாயை சுற்றியும் வரும். உடம்புல அதிகமாகிற நச்சு பொருட்கள் ஸ்கின்ல உள்ள மெலானின் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும். மெலானின் தான் தோலோட நிறத்திற்கு காரணம். மெலானின் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது தோல் டார்க் ஆகும்.
சிறுநீரகம் பாதிப்படையும் போது சில நேரங்களில் தோலில் மஞ்சள் கலரில் ஒரு ஷேடு தெரியலாம்.
சிறுநீரகம் பழுதடையும் போது யூரோக்ரோம்ங்கிற வேஸ்ட் ப்ராடக்ட் ரத்தத்தில் அதிகமாகும். அதோட அளவு அதிகமாகும் போது அது தோலில் போய் டெபாசிட் ஆகும். அதனால மஞ்சள் கலரில் தெரியும். தோலில் கொப்புளங்கள் உண்டாகலாம். சிறுநீரகம் பாதிக்கப்படும் போது உடம்புல உள்ள நச்சு பொருட்கள் அதிகமாகும். அதனால் இந்த கொப்பளங்கள் வரும். தோலில் புண்கள் வரலாம். சிறுநீரக பாதிப்புனால பிளட்டில் உள்ள கால்சியம் லெவல் அதிகமாகும். இந்த கால்சியம் இரத்த குழாய்களை டெபாசிட் ஆகி தோலுக்குரிய இரத்த ஓட்டத்தை தடுக்கும். அதனால புண் உண்டாகும். இந்த மாதிரி மாற்றங்கள் தோலில் இருந்ததுன்னா அதை அலட்சியப்படுத்தாமல் டாக்டர் கட்டாயமாக கன்சல்ட் பண்ணுங்கள். இது சிறுநீரகம் பாதிப்புடைய ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.